இப்போ பார்த்தீங்கன்னா வர்ற பாராளுமன்ற தேர்தலில் மீண்டும் பிரதமராக மோடி அவர்களுக்கு தான் வாய்ப்பு இருக்குன்றாங்க.
100% அவருக்கு தான் வாய்ப்பு இருக்குது. ஏன்னு கேட்டாக்கா, இந்த தமிழ்நாட்டில் உள்ள கட்சிகளோ ஏற்கனவே உள்ள 10 வருஷம் ஆண்ட காங்கிரஸ் கட்சிகளோ சரி, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அந்த காங்கிரஸ் டிஎம்கே கூட்டணியில் இருக்கும்போது மட்டும்தான் சில விஷயங்களை அவங்களும் சாதிச்சு, தமிழ் மக்களுக்கு யாருக்கும் சாதிக்கலை. அதனால் இப்போ உள்ள பாரத பிரதமர் மோடி அவர்கள் வந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அவர் தமிழ்நாட்டுக்காக இவங்க அரசியல் கட்சிக்காக சம்பாதிக்க வழிவிடலை. ஆனால் 100க்கு தமிழ் மக்களுக்காக அவர் வந்து 100% போராடுறாரு. அதனால் 100க்கு 100 சொல்லப்போனால் தமிழ்நாட்டில் 39 தொகுதியில், இப்போ உள்ள தமிழ்நாட்டில் உள்ள 39 தொகுதியில் மேக்சிமம் குறைஞ்சபட்சம் இருக்குது. ஏன்னா திருட்டு பசங்களை ஏமாத்துவனுங்க எல்லா விஷயம் நடக்கும். ஆனால் குறைஞ்சபட்சம் சொல்லப்போனாக்கா ஒரு 20 இடமாவது 15 இடமாவது பிஜேபி இந்த வாட்டி தாமரை மலரும். தமிழ்நாட்டில் தாமரை மலராது மலராது சொன்னவங்க மத்தியில் இந்த வாட்டி குறைஞ்சபட்சம் ஒரு 15 இடமாவது மலரும். இந்த வாட்டி வரலாறு காணாத ஒரு விஷயம் அது. 100% சொல்ல நெக்ஸ்ட்டு அடுத்து வர இயரில் பிஜேபி அடுத்து எதிர்கட்சியாக உட்காரும். அதுக்கப்புறம் வர ஃப்யூச்சரில் பிஜேபி மோடி, ஏன்னா இன்றைக்கி உள்ள மோடி தான். அன்றைக்கி வாஜ்பாய், நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஓட்டு பண்ண வாஜ்பாய் தான் எனக்கு மெயின். பாரதம் நம்ம நாடு. நடுப்பில் உள்ள மன்மோகன் சிங்கில் பொம்மையாட்சி, அவங்களுடைய காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் பொம்மையாட்சி. காங்கிரஸ் நீ தெரிஞ்சுக்க, நம்ம பெரிய பணக்காரன் குடும்பத்தில் ஒரு பிரதமர்ன்ற ஒரு பேச்சியாக உள்ளவர். அதனால் அவருடைய பேச்சு நம்ம வாஜ்பாய் இவர் மன்மோகன் சிங்கு திறமையான ஆள், ஆனால் அவரை செயல்பட விடலை. அதனால் அவர் குறை சொல்ல. ஆனால் இப்போ உள்ள அவர் ஆம்பளையாக இருந்து ஒரு தில்லா போராட்டத்தையாக இருந்தால் வாஜ்பாய், வாஜ்பாய்க்கு அப்புறம் அமித்ஷா, உள்துறை அமைச்சர் அமித்ஷா, அதுக்கப்புறம் அந்த ரேஞ்சில் வரும்போது தமிழ்நாட்டை பற்றி இன்றைக்கி வரைக்கும் எல்லாமே சொல்கிறானுங்க, தமிழ்நாட்டுக்கு நிதி கொடுக்கல, அது கொடுக்கல, இது கொடுக்கலன்ட்டு. அதெல்லாம் கிடையவே கிடையாது, எல்லாமே செஞ்சுட்டு தான் இருக்காங்க. இவங்களுக்கு என்ன அரசியலுக்காக ஓட்டு வாங்கணும். இப்போ மெயினான பிரச்சனைனாக்கா இவங்களுக்கு செந்தில் பாலாஜியை வெளியெடுக்கிறதுக்கு வழி இல்லை. ஏன்னா செக்கு ஸ்ட்ராங்காக வச்சுட்டாங்க, அதுக்கு வெளியே வர்றது வழி இல்லை. யாரை கேட்டு ஒரு மந்திரி சபையை இன்றைக்கி வரைக்கும் சொல்ல போனாக்கா மந்திரி ஒருத்தன் பொறுப்பேற்றுக்கு அப்புறம் தானே முதலமைச்சராக வர்றார் அவர். இன்றைக்கி அப்போது ஒரு ஆளுநர் இருந்து அங்கேருந்து பொறுப்பு எடுத்து இங்கே பிரதமராகி முதலமைச்சராகி நிற்கும் போது அப்போ மந்திரி சபையை நீக்க அவருக்கு உரிமை இருக்கா இல்லையா? இருக்குது. ஆனால் அதை வந்துட்டு என்னன்னா, நான் வந்துட்டு அவர் வந்து என்னுடைய துறைக்குள்ள அதை அமைச்சராக்குறேன், யாரை கேட்டாக்குற, யார் வீட்டு காசு அது? அப்போது ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் என்னன்னாக்கா அவருக்கு பாதுகாப்புக்கு கூட மாட பணம் கொடுக்க உதவி கொள்ள இந்த செந்தில் பாலாஜி சப்போர்ட் தேவைப்பட்டது. அன்னைக்கு இதே ஸ்டாலின் தான் வந்துட்டு கரூரில் போய் நின்று இவர் தான் ஏமாத்தினார் போனார், வந்து இவர் தான் கேஸ் போட்டவங்க, டிஎம்கே பேரில் கேஸ் போட்டாங்க, எல்லாம் நடந்தது. ஆனால் கரெக்டாக டிஎம்கே கேஸ் போட்டு தப்பு கிடையாது. ஆனால் இன்றைக்கி அவருக்கு சேஃப்டிக்குன்னு வரும்போது அவர் என்ன யோசனைன்னா, கேஸ் முக்கியமாக கட்சி முக்கியமாக, நமக்கு சேஃப்டிக்கு முக்கியம்னு பார்க்கும்போது அவர் என்ன நினைக்கிறேன்னா, நம்முடைய கட்சி தான் முக்கியம், நம்மளுடைய சேஃப்டிக்கு தான் முக்கியம் தவிர முன்னாடி உள்ள கொள்கையை காற்றுல பறக்க விட்டார். இன்னும் சில பேர் மாட்ட போகிறாங்க, சில பேர் உள்ளே போக போகிறாங்க, அது வேறு விஷயம். ஆனால் ஆரம்பம் சொல்கிறேன், எனக்கு தெரிஞ்சு சீனியாரிட்டி தேவையில்லைங்கிற இளைஞர்கிட்ட கையை வாய்ப்பு கொடுங்க, அவங்க முன்னுக்கு வரட்டும். இந்த மாதிரி ஒரு சீனியரை கொடுத்து இப்போ துரைமுருகன் ஆகட்டும், இல்லை பொன்முடி ஆகட்டும், விழுப்புரம் மாவட்டம்லாம் இருந்தேன், திண்டிவனத்துலாம் கம்பெனி வச்சுருந்தேன். விழுப்புரத்தில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா விழுப்புரம் மாவட்டத்தை பொறுத்து திண்டிவனம் விழுப்புரம் மாவட்டம், ஆனால் பொன்முடியை பொறுத்து லோக்கல் எப்படி சொல்கிறது கேட்டாக்கா ஒரு பக்காவான ஒரு ரவுடிசம். அங்கே நான் ஜாதிக்காரன் ஜாதிக்காரன்லாம் கிடையாது. காலனி இன்னைக்கு திருமாவளவன் நம்ம ஸ்டாலின் துணை பிடிச்சிட்டு போகிறாரு. சத்தியமாக சொல்கிறேன், அந்த இடத்துல இதே ஒரு எஸ்சி பகுதி ஒருத்தன் வாழ முடியுமாட்டா வாழ முடியாது. என்னன்னு கேட்டாக்கா விடத்தில் நான் தான், எனக்கு கீழே தான் நீங்கள் இந்த கான்செப்டில் இருக்குது. அதனால் வரும்போது நான் எல்லா ஜாதியும் ஒன்று தான். நான் ஜாதி பிரித்து பேசுவேன். திருமாவளவனும் சரி, நான் வன்னியர். ஸோ எஸ்சியோ மற்ற பிரிவுன்னு பேச விரும்பல. எல்லாருமே ஒத்துமையாக இருந்தாங்க. இன்றைக்கி வரைக்கும் ஒத்துமையாக தான் வந்து என் ஊரை பற்றி என் ஊர் வந்தவாசியில் பார்த்து எல்லாமே இருக்கும். என் ஊர் பக்கத்தில் காலனிக்காரன் பஸ் விட்டு இறங்கிப்போம், அவனும் நான் அன்பாக தான் பார்த்துட்டு கொடுக்கும். இன்றைக்கி வரைக்கும் என் மாமன் மச்சான் அந்த ரேஞ்ச் தான் பழகணுமே தவிர யாரையுமே ஜாதி பிரிவினை கிடையவே கிடையாது. எம்கேங்கிற ஒரு கட்சி வந்து பார்க்கும்போது நல்ல கட்சி தான். எம்ஜிஆர் அம்மா ஆரம்பித்த கட்சி தான். ஆனால் இன்றைக்கி சூழ்நிலைக்கு பார்க்கும்போது எடப்பாடியும் நல்ல திறமையான ஆள் தான். ஆனால் அவருக்கு வந்து உள்ளுக்குள்ள உள்ள பிரச்சனையால் அவரால் வந்து அப்போது வீட்டு உள்ள பிரச்சனை வெளியே உள்ள பிரச்சனையாக பார்க்கும்போது அவரால் வீட்டு உள்ள பிரச்சனை சமாளிக்க கரெக்டாக இருக்குது, வெளியே உள்ள பிரச்சனை சமாளிக்க முடியலை. அதை வந்து இன்றைக்கி பிஜேபி பயன்படுத்திக்கிட்டாங்க. 100% சொல்கிறேன். அடுத்து எதிர்கட்சியாக வரும்போது இப்போ திராவிடம் முக்கியமாக ஏடிஎம்கேமா டிஎம்கே முக்கியமானு பார்க்கும்போது பார்க்க போனால் டிஎம்கே ஆளுங்கட்சி இருக்குது, ஏடிஎம்கே எதிர்கட்சி. எல்லாருமே வழக்கமாக சொல்லுங்க ஏடிஎம்கே டிஎம்கே எதிர்கட்சி, ஏடிஎம்கே எதிர்கட்சி, அடுத்தப்படி தான் பேசுவாங்க. ஆனால் அப்படி கிடையாது விஷயம். இன்றைக்கி அது மாறி இருக்குது. 100% சொல்ல போனால் அடுத்து மூணாவது ஒரு தாமரை, அதாவது மூணாவது ஒரு பூ பூக்கிற மாதிரி தாமரை மலரே தீரும் தமிழ்நாட்டில். அது இவங்க நினைக்கிற மாதிரி 15, நான் நினைக்கிறேன் 15 சீட் வருவாங்கன்ட்டு. ஆனால் 15 வரலாம், 5 வருவாங்களா தெரியாது. 100% தாமரை மலர்ந்தே தீரும் தமிழ்நாட்டில்.